வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க. இன்னைக்கு வந்து ஒரு ஃபீல்டுக்கு வந்திருக்கிறோம். மூலிகையை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு கிளிப் எடுக்கலான்ட்டு வந்திருக்கிறோங்க. இன்னைக்கு மூலிகை அப்படின்னா என்ன, நாட்டு வைத்தியம்னா என்ன, சித்த வைத்தியம்னா என்னன்றது நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இன்னைக்கு இந்த மூலிகையினால என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எனது உடன்பிறப்பு அன்னார் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பொன்னவரையில வந்து ஆண் தலையில வந்து அரைச்சி கட்டு கட்டினா உடஞ்ச கால் கூடும். அதே மாதிரி ஆண் தலையில வந்து எண்ணெய் காய்ச்சி மேலே போட்டோம்னா கூடும் அப்படின்றது ரெண்டு கிளிப்புங்க. இந்த பெண் தலை என்ன ஆண் தலை என்றது தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பொன்னவரையில வந்து சின்ன தலையா இருக்கும் பாத்துங்க. இது வந்து இப்பதான் இந்த விதையெல்லாம் விழுந்து கீழே நிறைய முளைச்சு வந்திருக்குது. அது வந்து சின்ன செடியா இருக்குது, பெரிய செடியாவும் காட்டுறோம் பாருங்க. மெயின் வந்து நம்ம இந்த இலைகளுடைய அமைப்பை மட்டும் நம்ம பார்த்துக்கணுங்க. இப்படிதான் இதுதான் பெண் தலைன்றது. பொன்னவரையுடைய இது விஷயத்தை உங்களுக்கு பத்தி சொல்லியிருக்கிறேன். உடலுடைய வெயிட்டை சரி பண்றதுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். கொலஸ்ட்ராலை இது பண்ணுறதுக்கு இதோடைய லேகியத்தை எடுத்துக்கலாம்னு சொல்லிக்கிறேன். இதை அரைச்சி உள்ளுக்குள்ளார எடுத்துக்கணும்னு சொல்லு. குடல் வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, வயிறு வந்து உப்பசமாக பெரிய வயிறாக இருக்கிறவங்க வெயிட்டை குறைக்கலாம். வயிற்றுடைய தன்மை குறைக்கிறதுக்கு புண்ணவரை லேகியத்தை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிற. புண்ணவரை அரைச்சி உள்ளார எடுத்துக்கணும். இதையும் வந்து எண்ணெய் காய்ச்சி முட்டி வீக்கமாக இருக்கிறதுக்கு குறைக்கக்கூடிய ஆற்றலோடது இது ஆண் தலைங்க. சரிங்களா? இப்போ அவர் எப்படி என்ன செய்கிறாருன்றதை அதை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வசம்புன்னு சொல்லுவோம். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து கல்லில் உரைச்சி அப்படியே பாலில் கலந்து கொடுப்பாங்க, வாயில் நாக்கில் தடுவாங்க. ஜீரண சக்தி உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் வசம்புக்குங்க. இந்த வாமிட் வர்றது, கிறுகிறுப்பு வர்றது, குழந்தைகளுடைய ஆக்டிவ்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த வசம்புன்னு சொல்லுவோம். வசம்பு செடி எப்படி இருக்குன்றதுக்கு உங்களுக்கு வந்து ஆற்றலை காட்டுறேங்க. வசம்பு உங்களுக்கு வந்து இஞ்சி மாதிரி குச்சி ஆட்டம் நீளமாக வர்றதா வசம்பு. உரைச்சி வைக்கிறதுக்கு வசம்பு, பாலில் கலந்து கொடுக்கறதுக்காக இது வசம்பு எப்படி இருக்குன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்குது. அதே மாதிரி கரு ஊமத்தன், கரு ஊமத்தன் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இந்த கரு ஊமத்தன் மூச்சு திணறல இருக்கிறவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, இந்த கரு ஊமத்தனுடைய பூவை எடுத்து நம்ம ஸ்மோக் பண்ணுறதுக்காக கரு ஊமத்தன் சொல்லுவோம். அதே மாதிரி அந்த கரு ஊமத்தனுடைய காய்கள் வந்து நிறைய வந்து இந்த கண் திருஷ்டிக்கை வந்து போக்குறதுக்கு வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து இஷ்ட தெய்வத்துக்கு வந்து இழுப்பெண்ணெய் அந்த கரு ஊமத்தன் காயை அறுத்து உள்ளுக்குள்ள அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு தீபம் போட்டோம்னா ரொம்ப ஒரு பெரிய ஒரு விசேஷம்னு சொல்லுவோம். இதுதான் கரு ஊமத்தன் சொல்றது. பார்த்துங்க. வாங்க மீண்டும் தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பாரு, இவர் அரைக்கக்கூடிய தன்மையை பாருங்க. இவருக்கு ஒரு அம்மி கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. இப்படிதான் ஒரு பேசிக். இது நாட்டு வைத்தியம்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க நடக்கும். இதோடைய விஷயம் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா இருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு சின்னதாக இருக்கும். சிம்பிளான விஷயம். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 10,000, 20,000, 50,000 செலவாயிரும். இது வந்து மக்கள்கிட்ட என்ன இருக்குதோ, ஒரு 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 1000 ரூபா இருக்குதா, 2000 ரூபா இருக்குதா, ஒரு 500 ரூபா இருக்குதா, அதில் வந்து குணப்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால வந்து இந்த மாதிரி கிராமப்புறத்தில் வந்து காலம் தொன்று தொற்று இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையே மருந்து. நம்ம நம்ம இயற்கை உணவுல சொல்லிடுறோம், உணவே மருந்துன்னு சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு இயற்கையே மருந்து, இயற்கையை கொடுக்கறது தான் மருத்துவமாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பொன்னவரையினால எப்படி அவர் செய்கிறாரு, எப்படி கட்டு போடுறாரு, எப்படி காலில் சரி பண்றாருன்றது தொடர்ந்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அரைச்சிட்டாரு, இதுல என்னென்ன கலக்கிறாருன்றது தொடர்ந்து நம்ம இதை பார்த்துட்டே இருக்கலாங்க. இப்போ ஒரு சிம்பிளா நீங்க வந்து இந்த கட்டு கட்டுறதுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி பீஸ் வாங்குவீங்களா, இல்லை உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்குவீங்களா?
வேலைக்கு தகுந்த மாதிரி, வேலை வாங்குற மாதிரி.
வேலைக்கு தகுந்த மாதிரி. ஒரு கட்டுக்கு வேலை எவ்வளோ வேலை நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பீஸ் வாங்கிக்கிறீங்க.
ஆமாம்
ஒரு ஒரு ஏழை பணக்காரருக்கு தகுந்த மாதிரி குறைச்சும் வாங்கிக்கிறீங்க, சேர்த்தியும் வாங்கிக்கிறீங்க.
ஆமாம், சேர்த்திலாம் வாங்க மாட்டோம்.
ஆ,
எதுக்கு எவ்வளோ வாங்கணுமோ அவ்வளோதான் வாங்கணும்.
அவ்வளோ வாங்கிக்கிங்க.
அவ ஆடுறவன் நம்ம ஆடுறவன்
அப்போ வந்து இங்கே எங்களால் வர முடியலன்னா நீங்களே வந்து செஞ்சு கட்டி கொடுப்பீங்களா?
வீட்டாண்டி ஈரோடு பள்ளிப்பாளையம் போய் ரெடி பண்ணிட்டு வந்த 2 பேரை
பண்ணிட்டு வர்றீங்க. ரைட்டு. அதுக்குண்டான பஸ் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும், இந்த கட்டு சார்ஜ் கொடுத்தா போதும்.
எல்லாம் அவங்களே கொடுப்பாங்க, போதும்.
சரிங்களா? நம்பிக்கை இருக்குதுங்களா இவர் கட்டுறதுனால?
அந்த கையை உடஞ்சி போகிறணுமே நீ பார்த்துன்னு பாரு, அவர்கிட்ட காட்டு,
நல்லா இந்த இந்த முழி இங்கே வந்துருச்சு.
ஆ ஆ
அந்த முழியை கொண்டு வந்து தாளங்கத்தில் வச்சுட்டோம்.
சரிம்மா.
இங்கேயே இத்தா இப்படித்தான் கால் வீங்கி போச்சு இந்த கையை.
ம் ம்
அப்புறம் 3 கட்டு கட்டினேன் அப்படியே.
இவர்கிட்ட கட்டினாருங்களா?
ஆ ஆ
3 கட்டு கட்டி இன்னைக்கு நல்லா சிறப்பாக இருக்குங்களா?
இங்கே பாரு, எது எப்படி இருக்குது பாரு, என்ன
நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது, அதனால இவர்கிட்ட கட்டினா சரியாயிரும் நம்பிக்கை இருக்குது.
நடக்க நடக்க அப்படி ஆகிப்போச்சு.
சரி, இது எப்படி ஆச்சுங்க இது?
இறமா தான் ஒடியாந்து அமைச்சு
கீழே தள்ளி.
ஆ ஆ இப்போ அதனால இதை கட்டுறதுக்காக வந்திருக்கிறீங்க.
கீழே தள்ளிடுச்சு.
முட்டையில் இருக்கிற வெள்ளை கருவை மட்டும் எடுத்துக்கிறாருங்க அவர். இதுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டைனா ரொம்ப ஒரு சிறப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டங்கன்னு வச்சுங்களேன்.
அதுதான் ரொம்ப கிரிப்பு.
இப்போ இதுக்கு வந்து 2 முட்டை வேணுமா?
ஆமாம், அடிக்கு தகுந்த மாதிரி 7 முட்டை 5 முட்டை கூட போட்டோம்.
ம் சரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி முட்டை வந்து அதிகப்படுத்தணும். இந்த கட்டுப்பொருள்களையும் அதிகப்படுத்தணும். சின்ன கட்டுக்கு 2 போதும், பெரிய கட்டுனா ஒரு 2 3 வேணும், 4 5 வேணும்.
4 5
இது என்ன போடுறீங்க?
சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு. ரைட்டு. இது ஒரு கொஞ்சோண்டு சுண்ணாம்பு, வெத்தலை போடுற மாதிரி ஒரு துளு வேலை வச்சிருக்கிறாரு.
அவனும் டாக்டர்கிட்ட போகலான்னு இங்கே பணத்துக்கு
இதெல்லாம் வந்து இந்த ரகசியத்தை நம்ம சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்றதெல்லாம் ஒரு பொய்யுங்க. இது உண்மையான நிகழ்ச்சி என்ன நடக்குன்றது நம்ம சேனல் மூலியமா இன்னைக்கு வெளிப்படுத்துகிறோம். இந்த மாதிரி வந்து தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் பார்த்துக்கலாம். பாருங்க, போட்டாரு. நீ ஆம்லேட் போடுற மாதிரி போடுறாருங்க. இந்த அரைச்ச உடைய இலையும் போட்டாருங்க. இந்த பொண்ணு அவருடைய அரைச்சதையும் போட்டாருங்க.
இழுத்து அடிக்கல, இறமை வந்து மேலேயும் ஏறி அமுத்திடுச்சு. தண்ணிக்கு மூட்டையே சேர்ந்து விட்டுங்குதுங்க.
இதை கரைச்சிட்டு தான் அதை கரைக்கணும்.
அது என்னது?
அது இந்தாட்டி இந்தாட்டி அப்படியே பில்லு பில்லு பில்லுன்னு சுத்தமாக அதுக்கு எப்படி ஆச்சு,
பவுடர் உளுத்தம் பருப்பு பச்சரிசி
உளுத்தம் பருப்பும் பச்சை அரிசி வந்து
மிரண்டு வந்து
பவுட்ரு பண்ணணும்.
பவுடர் பண்ணணும்.
தான் அமைத்து போட்டு போச்சு.
ஏன்னா வந்து இதில் அரைக்கும் போது எல்லாம் பிடிச்சிக்கின்றதுனால தனியாக பவுடர் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
அரைக்கலாம், ஆனால் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளார எடுக்கணும். எடுக்க முடியாது, பிடிச்சிக்கும்.
அதெல்லாம் நைஸ் வராது.
ஆ
இது பச்சை அரிசி எடுக்கிறது பெருசு.
பாருங்க, இவ்வளோதான் இவர் தனியாக அரைச்சி வச்சிருக்கிறாருங்க. உளுந்துங்க, உளுந்து பச்சரிசி இவ்வளோதாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
பச்சரிசி
போட்டு அடி
இல்லை, மொத்தமாக அரைக்கும் போது பிடிச்சிக்கும்.
தலையில வந்து அரைக்க முடியாது.
தலையில் அடிக்கிறதுல மிக்சியில் போட்டு
தனியாக அதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வைக்கணும்.
ஈஸியான வேலை, சீக்கிரமாக அரைச்சிக்கலான்ட்டு.
அப்போல்லாம் அப்படித்தான் பண்ணேன்.
போதுங்களா?
அரைவாசி போதும்.
பூரா கிறுக்கி விட்டுருவேன்.
போதுமா?
போதும்.
மூடி வச்சிடலாமா?
மூடணும். ஆஹா, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இவ்வளோதான்ட்டாருங்க பாருங்க. இதை நம்ம வந்து என்ன ரேஷியோன்னு ஒன்று வச்சிருக்கிறார். இவ்வளோக்கு இவ்வளோ போகணுன்னு வச்சிருக்கிறாரு. இவ்வளோதான் விஷயங்க. இது பெரிய இது கிடையாதுங்க. ஆனால் இது வந்து பரம்பரை பரம்பரையாக செய்யக்கூடிய வந்து நாட்டு வைத்தியம்னு சொல்கிறது, சரிங்களா?
அங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு எங்கேயுமே போகல.
ஏன்னா கிராமப்புறங்களில் இதுதாங்க நடக்குங்க.
அடுத்த வருஷம் போகலான்னு இருக்கிறாங்க.
யாரும் டைரெக்டாக வந்து டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க.
5 நாளாம்.
இந்த மாதிரி வந்து நாட்டு வைத்தியம் பண்ணுறது.
5 நாள்
இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷமாக வந்து இந்த தொழிலை செஞ்சிட்டு இருக்கிறாரு.
30 ரூபா ஆகும்.
இது வந்து முன்னோர்கள் தொடர்ந்து செஞ்சதை வந்து இவர் தொடர்ந்து இதை பண்ணிட்டு இருக்கிறார். நான் எப்படி நாட்டு மூலிகைகளை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன், தாத்தா பாட்டியிலிருந்து எப்படி வளர்ச்சி வந்துட்டு இருக்குது, இது பரம்பரை தொழில்.
நீ வர்றத சொல்லு.
இது என்னுடைய அண்ணார் உடன் பிறப்புங்க. இவர் வந்து இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறாரு.
அப்புறம் கேட்டாங்க 6 நாள் 6000.
நான் நாட்டு மருத்துவத்தை செஞ்சுட்டு இருக்கிறேன். இனி வந்து இது எல்லாமே கலந்து நம்ம சேனல்ல நிறைய வந்துட்டு இருக்குங்க இனிமேல்ட்டு.
6 நாள் 16 நாள் 6000 16,000.
ஏன்னா நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வந்ததுனால என்னென்ன விஷயங்கள் போடணும், மக்களுக்கு என்னென்ன சேரணுன்றது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குங்க.
அப்புறம் போகல அந்த 16 நாள்.
பார்ப்போங்க. கால் நல்லா நீட்டிங்க, அப்படி நீட்டிங்க பாருங்க. அவர் என்ன செய்யறாரு மட்டும் பாருங்க.
ஒரு காலை இந்த காலை எட்ட வைங்க. இந்த இடத்துக்கு ஒரு இது வை.
அம்மா அப்படியே அப்படியே சாஞ்சி உட்காந்துக்குமா.
நல்லா சாந்துக்கிறதுக்கு தான் அது கொடுத்தோம் உனக்கு.
அப்படி உட்காந்துங்க. அது ஒன்றும் இல்லை, அந்த நரம்பு பிடிச்சிருக்கிறத வந்து நீவுறாரு. அதான் ஏற்கனவே உங்களுக்குலாம் ட்ரைனிங் இருக்கு இல்லைம்மா, அது என்ன பண்ணது போய் ஒன்றும் பண்ணாது. அந்த நரம்பு பிடிச்சிருக்கிறத இழுத்து உள்ளார விடுறாரு. முழி பிறண்டு இருந்ததுன்னா அப்படியே நேராக நின்று போயிடும். அவ்வளோதான் விஷயம்.
மொழி பிறந்து நடக்கும்.
நீ கம்முன்னு காலை விடு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலை கீழே விட்டுருங்க.
இந்த பூரா அந்த நரம்பெல்லாம் அப்படி விட்டா
சவனா பைசாமி அதுக்கு மேல. ஐயோ அம்மா,
அதெல்லாம் நரம்பு தான் பிடிச்சினுக்கும்.
பூரா சுருண்டிக்கிச்சு.
அவ்வளோதாம்மா, சரியா போயிடுச்சு.
நீ அந்த காலை விட்டுரு.
அவ்வளோதாம்மா. ஆ
ஐயோ அம்மா,
ம்
அப்படியே ரத்தமும் கட்டிக்கிச்சா இல்லையா?
ம் ம்
இது வரல ரத்தம்.
விடுமா, இதை விடு.
ம் ம் இப்படி விட்டுருங்க.
இப்போ விட்ட மாதிரி விட்டு கம்முன்னு விடு, கம்முன்னு விடு.
ம்
அவங்க ஒன்றும் பண்ணல. அப்புறம் நடந்து போகணும், போகும்போது நடந்தே போயிடலாம்.
அவ்வளோதான். பார்த்தீங்க, சரியா போயிடுச்சு பார்த்தீங்களா?
அந்த ரத்தம் பூரா கரைச்சி
அது எந்த இடத்துல வந்து
என்ன சரியா?
தண்ணி.
ம் இல்லை இல்லை, தண்ணி குடிக்கலன்னா கிறுகிறுன்னு வந்துடும்.
ஆ,
அதனால தண்ணி கொஞ்சம் குடிச்சுங்கன்றாங்க.
அந்த சுகடு தெளிக்கிறதுக்கு தான் தண்ணி.
ஐயோ
விடுக்கால
ஆ விட்டுருங்க. ஆ
ஐயோ சாமி, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
மொழி வெளியே நூற்றி மீக்கி தெரிய அந்த முட்டியை.
ம் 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 சரி, அவ்வளோதாம்மா, அவ்வளோதான். சரியாயிடுச்சா? ஆ அவ்வளோதான், சரி பண்ணிட்டார், சரி பண்ணிட்டார். அவ்வளோதான், முடிஞ்சுது. அவ்வளோதான். ம் நீ அவ்வளோதான் கட்டு போடுறாரு.
இந்த பசை வந்து இந்த துணியில் தான் போடணும்.
இல்லை, மேலே பசைக்கு போடுவார், இதுக்கு மேலே கட்டுறதுக்கு.
சரி சரி,
அது மேலக்கு
இப்போ அந்த துணியெல்லாம் கிழிக்கிறது இல்லையா? அது வேஷ்டி பழைய துணியெல்லாம் போடுறது இல்லையா இப்போ?
துணி மீட்டர் கணக்கில் கிழிச்சு நான் வச்சுக்க வேண்டியது தான்.
ஆ ஆ
பழைய துணியெல்லாம் கட்டினா கிரிப்பு வரதில்.
ம் நாகரிகத்தை மாற்றிட்டீங்க எல்லாமே. ஆ
ஆமாம்,
காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிடுறது.
ஆமாம்
ஒரு தர போனால் 10 மீட்டர் கிழிச்சு நான் வச்சுக்க வேண்டியது தான்.
ஆமாம். சரி, ரைட், பரவாயில்ல. ம் இப்போ உருவிட்டு வராமல் இருக்கிறாங்க, அதை போட்டீங்க அங்கே. ஆ சரி.
ஆமாம்,
ம்
விரிக்காதீங்க, சுருட்டின்னு வாங்க அப்படி முன்னாடி.
இப்போ நாம் வந்து தொடர்ந்து நம்ம வந்து சிகிச்சைக்கு அவரோட வந்து சப்போர்ட்டுங்க.
இப்போ நம்ம கட்டுற கட்டு லூஸ் ஆகாமல் இருக்கணும். இந்த பசை அப்படியே பிடிச்சிக்கோ.
ம்.
தேங்காய் வந்தால் மட்டும் மல்லு
அதெல்லாம் நீ அப்போ வந்தால் அந்நேரத்துக்கு வந்து என்ன பண்ணுவ? அங்கேயே ஏற்றிக்கிச்சு.
ஆ
இல்லை, உடனே வந்துட்டேன்.
கை தனியாக இருக்குது, வெயிட் தெரியாது.
ஆ ஆ அதான்.
கால் உடம்பு வெயிட்டை பூரா தாங்கி நிற்கிறது, அதனால் கொஞ்சம் வலி அதிகமாக தெரியும்.
ஆமாம்.
கை
நான் ஒருத்தி, அவங்களும் வண்டி.
ஆ ரெண்டே பேர் வந்து அன்னைக்கு கட்டு போட்டு போயிட்டீங்க. இன்னைக்கு இந்த காலை இழுக்கிறதுக்காக நாங்கள் 4 பேர் சேர்ந்துருக்குறோம்.
நான் நடந்தே வருவேன்.
ம் சரின்னா ரெண்டுலேயும் நிறுத்திக்கலாம்.
அடுத்தபடியாக வழி இல்லாததுன்னா 3 போடு, வேணான்னா விட்டுரு,
ஆமாம்,
மொதல் பார்த்தா பிடிக்கும், அப்புறம்லாம் வந்தால் கட்டு பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு மாற்றின்னு போகிறது தான்.
சுருட்டிக்க, அப்படியே சுருட்டிக்க அப்புறம் பண்ணிங்க.
இப்போ தான் எல்லாம் நரம்புங்கெல்லாம் சுருண்டு போயிடுச்சு.
அவ்வளோதானே முடிஞ்சுதா?
அவ்வளோதான்.
பாருங்கள், இவ்வளோதான் கட்டு போட்டாச்சுங்க. இது ஒன்றும் இன்னொரு 10 நாள் ஆகணுங்களா?
10 நாள் 10 நாளாவது கட்டு மாற்றிடணும்.
10 நாள். ஆமாம், 10 நாள் கழித்து மறுபடியும் எல்லாம் கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கட்டு.
தண்ணி ஊற வச்சு துணி சோறு போட்டு அந்த அழுக்கு கழிச்சு கழுவிட்டு தான்
இப்போ 2 கட்டுலேயே சரியானாலும் ஆகலாம், 3 கட்டு. அவங்க எப்படி இப்போ காலை வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிறாங்க, எப்படி நடக்கிறாங்க போகிறாங்க, அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கட்டு முன்ன பின்ன வருங்க. சரிங்களா? இப்போ கால் எப்படிமா வலிக்குதே? வலி இருக்குதுங்களா? இப்போ அப்படியே இழுத்து பிடிக்குது.
கொஞ்சம் காந்த மாட்டை இழுக்கும்.
ரைட், அவ்வளோதான், வேலை முடிஞ்சது.
அது அப்படியே பிகிது இல்லை அந்த பஸ்ஸு.
இழுத்து
இன்னும் காயணும், காய் காய் தான் அது வேலை செய்யும்.
இவ்வளோதாங்க விஷயங்க. இந்த மாதிரி வந்து கட்டு போடணும். இப்போ இவருடைய நம்பர் வேணும் அப்படின்னும் போது என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கொடுக்குறேங்க. அவருக்கு வந்து செல்ஃபோனை அவர் பயன்படுத்துறது கிடையாதுங்க.
எனக்கெல்லாம் நம்ப தேவையில்லை.
அவருக்கு ஃபோனே பிடிக்காது. இந்த அட்ரஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்கரா நல்லின்னு சொல்லுவோம். எட்டி மரத்துப்பட்டி உங்கரா நல்லினாவே தெரியுங்க. தருமபுரி மாவட்டத்தில் தெரியும். வழி வந்து அன்சாகர வழி, கலெக்டரேட் வழிங்க. இவரை பார்க்க தொடர்பு கொண்டோம்னா என்னோட நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா நான் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கொடுத்துருவேன். எப்போ வேணால் எந்த நேரம் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். எங்கே வேணாலும் அவரை கூட்டிகிட்டு போகலாம். சிறந்த முறையில் சரி பண்ணுவாருங்க. இதுதான் வந்து நாட்டு வைத்தியங்க. கிராமப்புறத்தில் நடத்தக்கூடியதை கை கால் உடஞ்சதை வந்து கட்டுப்பாடுறதை வந்து இது நாட்டு வைத்தியம் இந்த மாதிரி தான் நடைபெறுதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அவரை அணுகி இந்த மாதிரி சரி பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி நல்லெண்ணெய் கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணிக்கங்க. கொஞ்சோண்டு வச்சு நல்லெண்ணெய் மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புண்ணாகாமல் இருக்கும். ஏன்னா இறுக்கி பிடிக்கிறதுனால ரத்த ஓட்டம் இருக்கிறதுனால நல்லெண்ணெய் மட்டும் ஒத்துக்களை கொஞ்சம் வச்சுக்கோங்க. சரிங்களா?